இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள், மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள், மாவட்ட மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள். ஒரு சின்ன உரை தான், ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே தான் பேச போகிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா தமிழக அரசு இதே அன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பசனை பசுமை தமிழ்நாடு இயக்கம், Green தமிழ்நாடு மிஷன் இயக்கத்தை இன்றைக்கி லான்ச் பண்ண நாள். நம்மளை மாதிரியே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவ மாணவியர்கள் சேர்ந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மரம் நடும் விழாக்கள் விழா வந்து கொண்டாடிட்டுருக்குறோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைக்கி நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதை வனத்துறை மட்டும் பண்ணலை, தமிழக அரசு மட்டும் பண்ணலை, ஒரு ஒருங்கிணைப்பாக என்ஜிஓ, இப்போ green Needa என்ஜிஓ இருக்கட்டும், அவங்க சார்ந்த அரசு சாரா எம் இயக்கங்கள், மக்கள் பிரதிநிதிகள், அதோட சேர்ந்து மாணவ செல்வங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம என்ன இதனுடைய இந்த Green தமிழ்நாடு மிஷனுடைய முக்கியமான நோக்கம் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிறது. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூணு சதவீதத்துக்கும் கீழே தான் நம்ம இருக்கோம். நமக்கு வந்து அக்ரிகல்ச்சர் பேஸ்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதுனால வேறு எந்த வகையில் நம்மளுடைய மரம் பரப்பை வனப்பரப்பை அதிகப்படுத்தலாம் அப்படின்னா இது போன்ற அந்த பனை மரங்கள், மேங்க்ரூவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அலையத்தி காடுகள் மூலமாக வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அதிகப்படுத்த முடியும். இந்த ஒருங்கிணைந்த மரம் நடும் அமைப்பு, இந்த ஒருங்கிணைந்த மரம் நடும் விழா வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரி என்றைக்குமே வந்து நம்மளுடைய தனிப்பட்ட நபருடைய பொறுப்பாக வந்து நம்ம நினச்சிட்டு இதை பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.
கிரீனிடாவின் சார்பிலே இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கிரீனிடா சுற்றுச்சூழல் அமைப்பு தோற்ற துவங்கியதனுடைய நோக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நமக்காக மட்டுமல்ல வருங்கால சந்ததிகளுக்கும் நல்ல காலநிலையை, சூழ்நிலையை, சுற்றுச்சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம். குறிப்பாக இன்றைக்கு பனை மரத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்கு காரணம், பனை மரம் என்பது நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய அரசு மரம், கற்பகத்தரு. நம்முடைய வாழ்வியலில் ஒன்றிணைந்த இந்த பனைமரம் இடையிலே மறந்து போனது, மறுத்து போனது, மறக்கடிக்கப்பட்டது. நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், பாட்டனார்கள் இந்த பனைமரத்தை போற்றி பாதுகாத்தார்கள். நீர்நிலைகளிலே நடவு செய்தார்கள், வயல்வெளிகளிலே நடவு செய்தார்கள், ஆறு குளங்களிலே நடவு செய்தார்கள். நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் பனை மரங்களை நடவு செய்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள், பாட்டனார்கள். ஆனால் இடையிலே மறந்து போனோம், மறத்து போனோம். அதை இப்பொழுது மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய இளைஞர்களின் கடமை, குறிப்பாக மாணவர்களின் கடமை என்பதற்காக அதை ஆண்டுதோறும் இந்த கிரீனிடா முன்னெடுத்து வருகிறது. அதற்கு அரசு சார்பிலும் அதிகாரிகள் சார்பிலும் நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளும் இதற்கு எங்களுக்கு ஊக்கமளித்து தொடர்ந்து நடைபெற உதவுகின்ற இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களது கிரீனிடாவின் சார்பிலே திறந்தாழ்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளையும் தெரிவித்து இந்த தலைமை வாய்ப்பு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம்.
திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.